நிறைய பேர்த்துக்கு மேமோகிராம் பண்ணும்போதே பைராட்ஸ் ஃபோர் ஆர் ஃபைவ் அப்படிங்கிறது வந்துடும். அதாவது பைராட்ஸ் ஃபோர் அப்படின்னாலே வந்து அது கேன்சராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். எப்போ வந்து பிரஸ்ட் கேன்சர்னு வந்து கன்ஃபார்மாக சொல்லலாம் அப்படின்னா, அந்த மார்பக கட்டியிலிருந்து பயாப்சி பண்ணி ப்ரூவ் பண்ணாதான் நம்ம கன்ஃபார்மாக இது பிரஸ்ட் கேன்சர்னு பண்ணுவோம். So most of the time பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பேஷண்ட்டோட ஃபேமிலி டாக்டர்ஸே வந்து இதெல்லாம் எவால்வேட் பண்ணிட்டு, பயாப்சி பண்ணிவிட்டு உங்களுக்கு பிரஸ்ட் கேன்சர் இருக்குது அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. ஸோ நிறைய பேர்த்துக்கு அதுக்கப்புறம் இதை எப்படி ஸ்டெப் பண்ணுறது? ஏன்னா பிரஸ்ட் கேன்சர்னு சொன்ன உடனே அவங்களுக்கு இருக்க பேனிக் மோட்னா என்ன? ஐயோ கேன்சரா, உடனே ரிமூவ் பண்ணணும், அடுத்த ஒரு மணி நேரத்தில் ஆப்ரேஷன் பண்ணணும், அஞ்சு மணி நேரத்தில் ஆப்ரேஷன் பண்ணணும், ஒரு நாளில் பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு பதட்டம் இருக்குமே ஒழிய, இதுக்கு அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அடுத்து யோசிக்க மாட்டாங்க. ஆம், சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆஹ் பயந்துட்டு ஆஹ் கட்டி மட்டும் எடுத்துட்டா நமக்கு சரியா போயிடும், கட்டினால தானே பிரச்சனைன்னு சொல்லிட்டு கட்டையை மட்டும் எடுக்கிற மாதிரி ஏதாவது ஒரு சர்ஜரி பண்ணிப்பாங்க. ஸோ ஆக்சுவலி இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து பிரஸ்ட் கேன்சர் வந்துருச்சு, அதை பயாப்சியில் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து என்ன விதமான பயாப்சியில் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கணும். ஸோ பயாப்சிலே பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து ஜஸ்ட் ஒரு சின்னதாக நீடில் போட்டு எஃப்என்ஏசின்னு ஒரு டெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ வந்து பிரஸ்ட் கேன்சர் வந்து எஃப்என்ஏசி மட்டும் பத்தாது, ட்ரூ கட் பயாப்சி, அதாவது கொஞ்சம் பெரிய அளவில் இருக்கிற நீடில் வந்து இன்- போ- போட்டு அந்த கட்டையை எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்கறது. ஸோ அதில் வந்து பிரஸ்ட் கேன்சர் வந்துருச்சு அப்படின்னா, ஸோ அவங்க ஒரு ஆங்காலஜிஸ்ட்டை மீட் பண்ணலாம்.